எதிரி தொல்லை நீக்கும் விளக்கு. ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து இந்த விளக்கை வீட்டில் ஏற்ற வேண்டும். ஒரு தட்டின் மேல் மண் விளக்கை வைத்து அந்த விளக்கில் வேப்ப எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு எதிரி பிரச்சனை தீர வேண்டும் என்று குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரு உக்கிர தெய்வத்தையும் மனதார நினைத்து கொண்டு இந்த விளக்கை ஏற்றி உங்கள் வீட்டு வடமேற்கு மூலையில் வைக்க வேண்டும். எண்ணெய் தீரும் வரை அந்த தீபமே எரிந்து குளிரட்டும். அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்கள் மிகவும் பொறாமை கண்ணோடு நம் குடும்பத்தையே நோட்டம் விட்டு பிரச்சனை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களை கூட நம்மிடம் இருந்து தள்ளி வைக்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடவும் கந்திருஷ்டி படாமல் இருக்கவும் இந்த விளக்கு ஏற்றி பயனடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Ramaniin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.